வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜர் அஸ்டோரி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நம்புகிறேன் அறிவியல் சார்ந்த கருத்துக்களாக எந்தவித மூட நம்பிக்கைகள் போகாமல் சயின்டிஃபிக் வேதிக்கு முறையில் நம்ம பார்த்துட்ருக்கோம் அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா புதன் திசை உங்களுக்கு நடக்குமே ஆனால் அந்த திசை வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போகிறதா அல்லது அவயோகத்தை கொடுக்க போகிறதா யாருக்கு எப்படி கொடுக்க போகிறது நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா புதன் திசை வந்து எந்த அணியை சார்ந்தது பார்த்திங்கன்னா சுக்கரன் புதன் ராகு சனி அப்படிங்கிற ஒரு அணியை சார்ந்தது செவ்வாய் சூரியன் சந்திரன் கேது அப்படிங்கிற கூடிய அந்த குரு அந்த அந்த அணியை இல்லாமல் எதிர்மறையான அணியை சார்ந்தது தான் புதன் சார் புதன் வந்து அதோட நட்பு கிர கிரகமாகிய லக்னக்காரருக்கு அருமையான பலனை கொடுக்க போகிறார் ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா புதன் வந்து சனியின் லக்னக்காரர்களாகிய மகர லக்னம் கும்பலக்னத்துக்கு வரும் பொழுது நல்ல பலனை கொடுப்பார் ஏன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவும் வந்துடுவார் ஸோ அந்த மாதிரி முறையில் பார்த்தீங்கன்னா புதன் திசை வந்து மகரலக்னம் கும்பலக்னக்காரர்களுக்கு வரும்பொழுது நல்ல ஒரு பலனை கொடுக்க போகிறார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் புதன் பார்த்தீங்கன்னா பதினாறு வருடங்கள் நல்ல ஒரு டெக்னிக்கலாக இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணுற மாதிரி கம்யூனிகேஷன் யூஸ் பண்ணுற மாதிரி மூளை யூஸ் பண்ணி அறிவு சார்ந்த விஷயத்தில் ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளை வந்து வழிநடத்துவார் எப்படி சனி வந்து கர்மாவை செய்து நம்மளை உழைப்பு உழைப்பு மூலம் ஜெயிக்க வைக்கிறாரோ புதன் வந்து அறிவு மூலமாக நம்மளை ஜெயிக்க வைப்பார் அந்த அடிப்படையில் புதன் அடுத்த எந்த ஒரு லக்னக்காரனுக்கு அருமையான ராஜயோகத்தை கொடுப்பாரு பார்த்தீங்கன்னா துலா லக்னம் ரிஷப் லக்னத்துக்கு புதன் திசை வரும் பொழுது ராஜயோகத்தை அள்ளி கொடுப்பாரு ஏன்னா அவருக்கு பிடித்த ஒரு துலாம் லக்னத்தோட அதிபதி ரிஷபத்தோட அதிபதியாரு சுக்ரன் அவருக்கு பிடித்த கிரகமே சுக்ரன் தான் சோ அவரோட லக்னத்துக்கு வரும் பொழுது அருமையான ஒரு பதினாறு வருடங்கள் முன்னேற்றம் உள்ள ஒரு லக ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது அதே புதன் பார்த்தீங்கன்னா குரு சுக்கரன் பௌர்ணமி சந்திரனின் தாக்கத்தில் இருக்கும் பொழுது நல்ல ஒரு அடைந்து திருப்பலம் பெருந்து நல்ல பலனை கொடுப்பார் அதே ஒரு சனி செவ்வாய் ராகுவோட பாதிக்கும் பொழுது பலன்கள் கொஞ்சம் குறையும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா புதன் வந்து யாருக்கு அவயோகத்தை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருட்சகலக்கணம் அண்ட் மேஷ லக்னம் செவ்வாய் அவருக்கு பிடிக்காத கிரகம் புதனுக்கு பிடிக்காத கிரகம் ஸோ விருட்சக லக்கணத்துக்கு வந்து அவர் அட்டமாதிபதியாகவும் மேஷலகணத்துக்கு வந்து அவர் ஆறாம் வீட்டு அதிபதியாகவும் வருவதனால் புதன் திசை மேசலக்னக்காரர்க்கோ விருச்சக லக்னக்காரர்க்கோ வறுமையானாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் கவனமாக இருக்கணும் அப்படி கொடுத்தாலும் பார்த்து தான் கொடுப்பார் வில்லங்கமாக தான் கொடுப்பார் கொடுத்து தசை முடியறக்குள் எடுத்துப்பார் அது மாதிரி சில விஷயங்களாக இருக்கு ஸோ அந்த லக்னக்காரர்கள் புதன் திசை வரும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும் அடுத்தபடியாக புதன் வந்து யாருக்கு ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுப்பான்னு பார்த்தீங்கன்னா புதனோட லக்னமாகிய கன்னி லக்னம் மித லக்னத்துக்கு அவர் லக்னாதிபதியாக வருவதனால் அவர் வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கும் தன் நிலையை நிலைநாட்டிப்பதற்கும் பார்த்திங்கன்னா உதவி கொடுக்கக்கூடிய ஒரு பதினாறு வருடமாக புதன் திசை அவருக்கு வருவார் நல்ல ஸ்தான பலம் திக் பலம் பெறும்பொழுது பலன்கள் கொடுப்பார் சோ கடகலக்னத்துக்கும் சிம்மலக்கணத்துக்கும் மிகவும் சுமாரான கிரகமாக நியூட்ரல் பிளானட்டாக வருகிறார் ஸோ அப்படிங்கிறப்போ ஒரு மாதிரி சுமாரான தசை சுமாரான பலன்கள் தான் நம்ம புதன் திசை வந்து கடகலக்னம் சிம்மலக்கணத்துக்கு நம்ம எதிர்பார்க்க முடியும் சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா சன் புதன் பார்த்தீங்கன்னா சனியின் லக்னமாகிய மகர லக்னம் கும்பலக்கணத்துக்கும் சுக்கரனின் ஆகிய ரிஷப லக்னம் துலாலகணத்துக்கு ராஜயோகத்தை கொட்டி கொடுத்து கன்னி லக்னம் மீதன லக்னத்துக்கு ஓரளவுக்கு நல்ல அவர் வாழ்க்கையில நிலைநாட்டுற அளவுக்கு ஒரு நல்ல தகுதியை கொடுக்கற அளவுக்கு ஒரு பலாபனையை கொடுத்து லக்னம் அண்ட் மேஷ லக்னத்துக்கு சில பாதகமான சில சாதகமற்ற பலனை கொடுக்கக்கூடிய வல்லவனாக ஒரு கிரகமாகும் சிம்ம சிம்மலக்கணத்துக்கும் ஒரு சுமாரான நியூட்ரலான ஒரு பலாவனம் கொடுக்கக்கூடிய அம்சங்கள் உண்டு தனுசு அண்ட் மீன லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா புதன் வந்து கேந்திராதிபதி ஏழாம் வீட்டு அதிபதியாக வருவதனால் புதன் கொஞ்சம் மறைந்திருப்பது நல்லது காரணத்தினால் பாதகத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் சில நியூட்டலான ஒரு பலனையும் கொடுக்கக்கூடியதாகவும் பெரிய நல்ல பலன்களை கொடுக்க முடியாத ஒரு கரகமாகவும் மீன லக்கணக்கும் ஆஹ் தனுசு லக்னத்துக்கும் வரப்போகிறார் இதுதான் வந்து புதனின் தசை யாருக்கு எப்படி கொடுக்க போகிறார் என்பதை பாருங்கள் உங்களுக்கு எப்ப புதன் தசை வருது நீங்க என்ன லக்னங்கிறது பார்த்து தெரிஞ்சுக்கங்க மீண்டும் மற்றொரு காணொலிகளை சந்திப்போம் நன்றி வணக்கம்